This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, watermelon juice எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். Watermelon juice வந்து இந்த சம்மருக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது வந்து கொஞ்சம் புதினா, லெமன் இதெல்லாம் சேர்த்து போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, ஒரு கால் லெமன் எடுத்திருக்கேன். இது வந்து பெருசாக இருக்கிறனால கால் எடுத்திருக்கேன். இதுவே உங்களுக்கு குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. புதினா எடுத்திருக்கேன். புதினா வந்து கொஞ்சோட போதும். 3 பீஸ் watermelon எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி ஜூஸ் போடலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சோல இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 புதினா இலை சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு நம்ம வாட்டர்மெலனை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து சம்மர் டைமில் வந்து watermelon சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது வாங்கும் போது நல்லா பார்த்து வாங்குங்க. நிறையா வந்து கெமிக்கலோடு வருது. டிஷ்யூ ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒட்டிக்கலாம் அப்படின்னா அது வந்து நல்ல watermelon. கலர் ஒட்டிச்சு அப்படின்னா அதை வந்து சாப்பிடக்கூடாது. நான் அதை மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டேன். எங்களோட வாட்டர்மெலனில் அந்த மாதிரி ஒட்டலை. எதுக்கும் வாங்கின ஒரு நேரம் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம டேஸ்ட்டு முக்கியம்னு சொல்லி அந்த கலர் இதை சாப்பிட்டோம் அப்படின்னா கெமிக்கல் அது குழந்தைங்களுக்கும் கொடுக்கக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்து வாங்கி சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இந்த டைமில் வந்து ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகும். இந்த watermelon juice, லெமன் ஜூஸ் இந்த மாதிரி ஜூஸஸ் எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து டீஹைட்ரேஷன் கம்மியாகும். அதுவுமே வந்து நம்ம இப்போ புதினா சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் புத்துணர்ச்சியாகவே இருக்கும். இதை வந்து மேக்ஸிமம் ஒரு 11 to 12 அந்த டைமில் வந்து குடிச்சிக்கலாம். ஓரளவுக்கு ஐஸ் போடாமல் குடிச்சு பழகுங்க. ஏன்னா ஐஸ் வந்து நமக்கு வந்து ஹீட்டு தான். அதனால் ஐஸ் போடாமல் குடிச்சு பழகுங்க. ஐஸ் நிறையா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே நம்ம உடம்புக்கு சூடு தான். நம்ம ஐஸ் குளிர்ச்சி நினச்சி சேர்க்குறோம், ஆனால் அது குளிர்ச்சி கிடையாது, சூடு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கால் லெமன் இருக்குது பார்த்தீங்களா, கால் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனிமேல் இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஜூஸை வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஓப்பன் பண்ணும் போதே நல்ல ஒரு ஸ்மெல், நல்லா புதினா லெமன் நல்ல வாசனை வருது. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பெரியவங்க அப்படின்னா அப்படியே குடிச்சிக்கலாம். குட்டி பசங்கன்றப்போ ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஸ்வீட் எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஹனி, பனங்கற்கண்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுங்கள், ஏன்னா சளி பிடிக்கும்.
இதை எப்படி ஃபில்ட்ரு பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி அரிப்பு வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து ஜூஸ் பண்ணும்போது ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெரிய அரிப்பாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து ஜூஸ் வந்து ஃபுல்லாக ஃபில்ட்ரு ஆகும். கொஞ்சோண்டு வேஸ்ட் மட்டும் போகும். இல்லை அப்படின்னா அவ்வளோமே வேஸ்ட்டில் தான் போகும். நம்ம பழம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம சாப்பிடலாம். மேக்ஸிமம் ஜூஸ் போட்டு சாப்பிட்றத விட அப்படியே சாப்பிட்றது தான் ஹெல்த்து. இருந்தாலும் குட்டி பசங்க நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. இங்கே பார்த்தீங்களா, வேஸ்ட் நமக்கு கம்மியாக தான் வரும். சின்ன அரிப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க, நிறையா வேஸ்ட் வரும். இது வந்து இது ஃபுல்லாகவே இதில் உள்ள விதை சீடு வந்து அடிபட்டுருக்கு பார்த்தீங்களா, அதுதான். இதை வந்து டெய்லி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஜூஸ் குடிக்கிறதுனால இந்த மாதிரி வெயில் நேரத்தில் வந்து அந்த வெயில்னால் வர்ற நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து வயிறு வலிக்கும் சூடு காரணமாக, அந்த மாதிரி உள்ளது எல்லாமே இதில் வந்து சரியாயிரும். மேக்ஸிமம் பெரியவங்க எல்லாருமே இந்த ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிங்க. இந்த சீடில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம இப்படி ஃபில்ட்ரு பண்ணுறதுனால சீடை வந்து வெளியே தூக்கி போட்டுருவோம். அதனால் இதில் உள்ள சத்து வந்து நமக்கு கிடைக்காமே போயிடும். குட்டி பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து பழகுங்க. ஏன்னா சாப்பிடும் போதுமே சீட் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோமா, அந்த சீடு மட்டும் வந்திருக்கா. இனிமேல் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டம்ளரில் மாற்றி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இதை அப்படியே மாற்றிட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அது இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதில் வந்து லைட்டாக மேலே ஒரு புதினா வச்சிங்கன்னா ஒரு சும்மா சின்ன டெக்கரேஷன் தான், ஒரு 2 புதினா வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். சாப்பிடும் போதுமே வந்து ப்ளசன்டபுளாக இருக்கும். இதே மாதிரி ஜூஸ் வேணும் அப்படின்னா Mathu Hema YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.